தினமும் பதினஞ்சு வகையான கலவை சாதம் எனும் வெரைட்டி ரைஸ். ஆரம்பத்துல ரெண்டே வகை சாதத்தோட ஆரம்பிச்சு இவங்க தங்களோட வாடிக்கையாளர்களோட விருப்பத்துக்கு இணங்க இன்னைக்கு இவ்வளவு வகை கலவை சாதங்களை Chennai Mylapore ல ஐம்பத்தாறு வருடங்களுக்கு மேலா இயங்குற மாமி மெஸ் மூலமா தர்றாங்க திரு கபாலீஸ்வரன் மற்றும் அவரது மகன் திரு வசந்த். மூன்றாவது தலைமுறையா செயல்படுற இந்த உணவகத்துக்கு Chennai ஓஎம்ஆர் தரமணி லிங்க் ரோட்லயும் ஒரு பிரான்ச் இருக்கு. மதியம் மற்றும் மாலை மட்டும் இயங்கும் இந்த பழமையான உணவகத்தை நோக்கி நெடுநாள் வாடிக்கையாளர்கள் பலரும் வராங்க.
மாமின்றது வந்து எங்கள் பாட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து திண்ணையில் தான் வச்சு ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து கடைக்கு பேரே கிடையாது. அவங்கள வந்து எல்லோரும் வந்து எல்லாரும் மாமி மாமின்னு கூப்பிட்டு அப்படியே மாமி கடையாயிடுச்சு. சாப்பிடவும் பார்சல் ரெண்டுமே ஃபிஃப்டி ஃபைவ். மீல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நைன்ட்டி, பார்சல் வந்து ஹண்ட்ரட். ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர், கூட்டு, பொரியல், சிப்ஸு, ஊறுகாய், துவையல், வடை. ஆ மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஃபோர்டீன் டைப்ஸ் ஆஃப் வெரைட்டி ரைஸும் வந்து சின்ன சின்ன கப்பில் வச்சு கொடுப்போம். அது சாப்பிட்டாலும் நமக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும்.
நான் சொன்னேன், அம்மா அவ்வளோ பதினாலு வெரைட்டி வந்து ஒரு ஆள் சாப்பிட முடியாது, ஏன்னா ரெண்டு பேராக இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி சார் எனக்கு கொடுங்க, நான் ஷேர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அதுக்கு கூட்டு, பொரியல், வெறும் சாம்பார், சிப்ஸு, ஊறுகாய், துவையல், இவ்வளோ சைட் டிஷ் இருக்கும்போது நம்மளால் எல்லாமே உண்டு. வெரைட்டி ரைஸ்க்கு சிப்ஸும் உண்டு, ஊறுகாய் உண்டு, தொகையல் உண்டு, கூட்டு பொரியல் ரெண்டும் உண்டு, ஹாஃப் ரைஸும் உண்டு. அந்த ஹாஃப் ரைஸு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரே சாதமாக சாப்பிடாம அந்த பிடிச்ச மாதிரி, சார் இதில் கொஞ்சம் கொடுங்க, அதில் கொஞ்சம் கொடுங்க, ரைட் வாங்கிக்கோங்க.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது வந்து வயசானவங்க வந்து நீங்கள் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம். ஏன்னா காரம் ரொம்ப போட மாட்டோம், ஆயில் ரொம்ப போட மாட்டோம். எதுலேயுமே வந்து மேக்ஸிமம் வந்து ஆனியனும் கார்லிக்கும் சேர்க்க மாட்டோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோம்லி ஃபுட்டு.
அது நான் கடை திறக்கிறது வந்து morning eleven thirty sir, twelve thirty to one வரைக்கும் ஓரளவுக்கு அந்த ஃபோர்டீன் வெரைட்டி ரைஸ் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக த்ரீ தேர்ட்டி வரைக்கும் உண்டு.
ஈவினிங் வந்து six o'clock to ten o'clock traditional items மட்டும் போடுறோம். இட்லி, பொடி இட்லி, அம்மனி கொழக்கட்டை, உப்புமா வெரைட்டிஸ். டெய்லி வந்து ஒரு உப்புமா வெரைட்டி, ஒரு பொங்கல் வெரைட்டி, ஒரு பிரியாணி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டஃப்டு சப்பாத்தி. டெய்லி ஒவ்வொரு ஸ்டஃப்டு சப்பாத்தி போடுவோம்.